அனைவருக்கும் வணக்கம். Deiveega palangal channel சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது ஆவணி மாதம் நவமி சிறப்புகளை பற்றி இந்த காணொலியில் பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். பாரம்பொருள் மகாவிஷ்ணு அவதாரங்களில் ராம அவதாரம் பரிபூரணமான அவதாரமாகும். ராம அவதாரத்தை கண்டு, அதாவது கண்ணபிரானுடைய அவதாரத்தை கண்டு பெண்கள் மட்டும்தான் மகிழ்ச்சியடைந்து அதில் காதல் வலை பூண்டனர். அதேபோல் ராம அவதாரத்தை கண்டு ஆண்களும் அவர் மீது காதல் பூண்டனர். அவ்வளவு சிறப்பு மிக்க அவதாரமே ராம அவதாரமாகும். அறமே வாழ்வின் ஆன்மீக ஜோதி. அறத்தை வளர்ப்பதற்கும் மனிதனிடம் மறைந்து கிடக்கும் தெய்வ தன்மையை வெளிப்படுத்துவதற்கும் ஸ்ரீ ராமன் நாமனாக அவதரித்த நாள்தான் இந்த நவமி நாளாகும். ஒரே ஒரு வில், ஒரே ஒரு சொல், ஒரு இல் என உலகிற்கு வாழ்ந்து காட்டியவர்தான் பரம்பொருள் ராமபிரான். பங்குனி மாதம் வளர்பிறை சுகுலபட்சத்தில் நவமி திதியில் புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்தான் ராமர். அதையே ராம நவமியாக கொண்டாடப்படுகிறது. அவ்வாறு மாதத்தில் வருகின்ற சுகுலபட்ச மற்றும் வளர்பிறை ஆகிய தினங்களில் வரக்கூடிய இந்த இரண்டு நவமி திதிகளும் மாபெரும் சிறப்புக்குரியது. நவமி, அதாவது ராம நாமமானது அஷ்டாட்ச ராமமான ஓம் ரமோ நாராயணாய என்பதில் உள்ள ரா என்ற எழுத்தையும் பஞ்சராட்சரமான நமச்சிவாய எனும் எழு மந்திரத்தை மா என்ற எழுத்தையும் சேர்த்து ராமா என்றானது. ராவணனை அழிப்பதற்காக பூமியில் தோன்றியவர்தான் ஸ்ரீமன் ராமன். அதாவது ராமருடைய அவதாரமானது மாபெரும் சிறப்பு மிக்கது. அயோத்தியை ஆண்டு வந்த தசரத சக்கரவர்த்திக்கும் கோசலை, சுமித்ரா, கைகேயி ஆகிய மூன்று மனைவிகள் உண்டு. தனது புஜபல பராக்கிரமத்தால் உலகெங்கும் வெற்றி கொடியை நாட்டிய தசரதர் முக்கியமாக அவருக்கு நாட்டை ஆள ஆண் வாரிசு இல்லாதது பெரும் மனக்குறையாக இருந்து வந்தது. இது பற்றி தனது குரு வசிஷ்ட மகரிஷியிடம் அவர் கூறியது வருத்தத்துடன் கூறினார். வசிஷ்டரின் ஆலோசனைப்படி மகரிஷி ருஷ்யசங்கரர் உதவியுடன் புத்திர காமேஷ்டி யாகம் செய்யப்பட்டது. அந்த யாகத்தின் விளைவாக யக்னேஸ்வரர் தோன்றி பாயாசம் நிறைந்த ஒரு கிண்ணத்தை கொடுத்து அதை மனைவிகளிடம் கொடுக்கும்படி கூறினார். தசரதர் பாயாசத்தை தனது மனைவிகளுக்கு கொடுத்தார். சில நாட்களுக்கு பிறகு கோசலை, கைகேயி, சுமித்ரா ஆகிய மூவரும் கர்ப்பமுற்றனர். பங்குனி மாதம் நவமி என்று கோசலை ராமனை அதாவது ராமபிரானை பெற்றார். கைகேயி பரதனையும் சுமித்ராவுக்கு லக்ஷ்மணனும் சத்ருக்னன் ஆகியோர் பிறந்தனர். தசரதன் புத்திரனாக அவதரித்த ராமர் வசிஷ்டரிடம் வில்வித்தைகளை கற்றார். விஸ்வாமித்திரரிடம் சென்று தாடகையை வதம் செய்தார். மிதிலை அடைந்த வில்லை ஒடித்து ஜானகியை மணம் புரிந்தார். கூனியின் சூழ்ச்சியால் கைகேயி தசரதரிடம் பெற்ற வரத்தால் கானகம் சென்றார். சீதையை கவர்ந்து சென்ற ராவணனை தேடி செல்லும் வழியில் வாலியை வதம் செய்தார். பின்னர் சுக்ரீவன், அனுமன் ஆகியோரின் உதவியுடன் கடலுக்கு நடுவில் பாலம் அமைந்து, அதாவது வில்பாலம் அமைந்து இலங்கைக்கு சென்று போரில் ராவணனை அழித்து விபீஷணனை இலங்கையின் அரசனாக ராமபிரான் அவர்கள் நியமித்தார். சீதையை தீக்குளிக்கச் செய்து புஷ்ப விமானத்தில் அழைத்து கொண்டு அயோத்திக்கு சென்று முடிசூடி நல்ல முறையில் அரசாண்டார் பரம்பொருள் ராமபிரான். ராமர் பிறந்த காலத்தில் 5 கிரகங்களும் மிகவும் உச்ச நிலையில் இருந்தன. அதனால் ராமருடைய ஜாதகத்தை எழுதி அதை பூஜை அறையில் வைத்து பூஜை செய்பவர்களுக்கு ஜாதக ரீதியாக ஏற்படக்கூடிய நவகிரக தோஷம் நீங்கும், வியாதிகள் குணமாகும், ஐஸ்வர்யங்கள் பெருகும் என்பது நம்பிக்கையாகும். குளம் தரும், அதாவது குளம் தரும், செல்வம் தந்திடும், அருளோடு பெரும் நிலம் அளிக்கும், பெற்ற தாயினும் ஆயின செய்யும் நலன் தரும் சொல்லை நான் கண்டு கொண்டேன் என கூறப்படுகிறது. அது நாராயணா எனும் நாமம் என்று திருமங்கையாழ்வார் நாராயண நாம மகிமை பற்றி புகழ்ந்து பாடியிருக்கிறார். நாளும், அதாவது நாளும் கோளும் நலிந்தோருக்கு இல்லை என்பது பழமொழி. இருப்பினும் பொதுவாக அஷ்டமி நவமி ஆகிய திதிகளும் கூடிய நாட்களில் பக்தர்கள் நல்ல காரியங்களை கண்டிப்பாக தொடங்க மாட்டார்கள். இதனால் வருத்தப்பட்ட அஷ்டமி நவமி திதிகளும் பரம்பொருள் பெருமாளிடம் சென்று மக்கள் எங்களை புறக்கணிக்கின்றன என கூறி கண்ணீர் விட்டு அழுதன. இதனால் உங்கள் இரு திதிகளையும் கொண்டாட ஏற்பாடு செய்கிறேன் என்று பகவான் வாக்களித்தாராம். இதனால் ஸ்ரீமன் ராமன் அவதரித்த நவமி ஸ்ரீ ராம நவமி என்றும், ஸ்ரீ கிருஷ்ணர் அவதரித்த அஷ்டமி கோகுலாஷ்டமி என்றும் கொண்டாடப்பட்டது. ஸ்ரீ ராமரை ஆஞ்சநேயர், தியாக பிரம்மர், ராமதாசர், துளசிதாசன், கம்பன், வால்மீகி ஆகியோர் பூஜித்து பலன் பெற்றனர். ஸ்ரீ ராமர் பிறந்த தினத்தோடு முடியும் 10 நாட்கள் முன்பத்து எனப்படும். இந்த பிறந்த தினத்தில் இருந்து கொண்டாடப்படும் பின்பத்து நாட்கள் பின்பத்து எனப்படும். பல வகை வைணவ ஆலயங்களில் முப்பத்து பின்பத்து என சிறப்பாக விழா கொண்டாடுவார். ராமாயணம் படிப்பதும் சொற்பொழிவுகளை செய்வதும் உண்டு. ஆஞ்சநேயர் உற்சவம் செய்து மகிழ்கிறார்கள். முக்கியமாக ராமபிரான் இந்த ராம நவமி என்று விசிறிகள் பிறருக்கு தானமாக வழங்குகிறார்கள். ஸ்ரீ ராமருக்கு எல்லோரும் சேவை செய்ய வேண்டும் என்பதற்கு அடையாளமாகத்தான் விசிறி வழங்கப்படுகிறது. மேலும் நவமி என்று பானகம், நீர், மோர், வடை, பருப்பு போன்றவற்றையும் கொடுப்பதுண்டு. ராமர் மகரிஷி விஸ்வாமித்தரோடு சென்றபோது 14 ஆண்டுகள் வனவாசம் செய்த காலத்திலும் வெயிலில் அலைந்து கஷ்டப்பட்டார். அவர் பிறந்ததோ சித்திரை மாதம் கோடை காலத்தில். ஸ்ரீ ராமபிரானை பார்க்க வந்தவர்களுக்கு எல்லாம் அவரது தந்தை தசரதர் முதல் நீர்மோரும் பானம் கொடுத்து உபசரித்தார். கூடவே விசிறியும் கொடுத்தார். இதனால் நவமி என்று இவற்றை பிறருக்கு கொடுப்பது வழக்கத்தில் உருவானது. நவமி என்று இவற்றை பிறருக்கு கொடுப்பது வழக்கமாக இருந்தாலும் மேலும் பக்தர்கள் அன்று தங்கள் சக்திக்கு ஏற்றபடி பொன், வெள்ளி, செம்பு முதலியவற்றை வடிகட்டப்பட்ட ஸ்ரீராமன் சிலையை ஒருவருக்கு தானமாக வணங்கினால் மாபெரும் புண்ணியம் ஏற்படும் என்பது ஐதீகமாகும். இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் தெய்வீக பலன்கள் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.